Chinna Marumagal சீரியலில் அடுத்த வர எபிசோடில் தமிழ்செல்வி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ராஜாங்கம் இருந்துட்டு, இது வரைக்கும் நீ தனியாக இருந்து கஷ்டப்பட்ட வரைக்குமே போதும், இப்போ தான் சேது மேலேயும் உன் மேலேயும் எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு இல்லை, இனிமே நீ வெளியில் நின்று கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அதனால் நீ கொஞ்சம் வெளியில் வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வியை முறைப்படி ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறமா ராஜாங்கம் இருந்துட்டு, இனிமே நீ இந்த வீட்டோட செல்ல மருமக, சாரி செல்ல மருமக கிடையாது, சின்ன மருமக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ்செல்வி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. சேதுபதி இருந்துட்டு தமிழ்செல்வி கிட்ட, நீ எப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணல, இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சதோ அப்போவே உன் மேலே இருந்த எல்லா கோவமும் எனக்கு பறந்து போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இனிமேல் யார் என்ன நினச்சாலும் சரி, நீயும் நானும் பிரியவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு தமிழ்செல்வி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்த நாள் தமிழ்செல்விக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. என்னன்னு போய் பார்த்தா அவங்களுடைய அம்மா குழந்தையா பொருந்தா அது தொட்டியில் போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தொட்டியில் தமிழ்செல்வி பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இனிமேல் நமக்கு குழந்தை பிறந்தா இந்த தொட்டியில் தான் தூங்கும், இது எங்கள் அம்மாவோட மடி மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே தமிழ்செல்வி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.